Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய PANAI MARAM POLITICS சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. பார்த்தா மட்டும் பத்தாது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் தொடர்ந்து அதுக்கு எங்களுக்கு ஆதரவு அளித்தா தான் நாங்கள் நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க முடியும், பகிர்ந்துக்க முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் சரி, கேரளாவிலையும் சரி, ஒரு 3-4 மாநிலங்களில் தேர்தல் ஜூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேர்தல் காய்ச்சல் தொடங்கிருச்சு. அதனுடைய வெளிப்பாடாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்தந்த ஆளும் கட்சிகள், அதிலிருந்து ஆரம்பிப்போம், புதிய புதிய ஜன மயக்கு திட்டங்கள், அதாவது ஜன நன்மைக்கான திட்டங்கள் நான் ஏன் சொல்லலைன்னா, அவங்க கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே நீண்ட கால பயனை தரக்கூடியதா இல்லை. அதனாலதான் ஜன மயக்கு திட்டம்னு சொல்றேன் நான். தற்காலிகமான வெற்றிக்காக திட்டங்களை கொண்டு வர்றது தேர்தல் அடிப்படையா, அதை மனசுல வச்சு அது அவர்களுக்கு பயனை தரும். யாருக்கு? திட்டத்தை அறிவிக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு. மக்களுக்கு அது பயன் இல்லை. இப்போ அது சம்பந்தமா ஒரு பேச்சு தமிழ்நாட்டில் ஓடுது. என்னன்னா, வரக்கூடிய பொங்கல் திருநாளுக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் வழங்கணும் அப்படின்னு எதிர்கட்சி ஒன்று கொளுத்தி போட்டிருக்கு. இது தமிழக மக்கள் மேல உள்ள அக்கறையினால எதிர்கட்சி சொல்லுது. எதிர்கட்சி யாரு? அதிமுக. பழனிசாமி சொல்றாரு. அக்கறையினால சொன்னதில்லை. அப்ப ஆளுங்கட்சி என்ன நினைக்குது? முன்கூட்டி அதிமுக இப்படி சொன்னதுனால அவர்களுக்கு வேற வழி இல்லை. ஒண்ணு. இன்னொன்னு, அதிமுக சொன்னதை விட அதிகமாக கொடுத்தா தான் நாங்க அவங்கள விட நல்லவங்க, மக்கள் மேல அக்கறை உள்ளவங்கன்னு காட்டிக்க முடியும். இப்ப அதிமுக சொன்னதை அப்படியே செஞ்சா நாங்க சொன்னதையும் செஞ்சாங்க அப்படின்னு அதை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க. யாரு? அதிமுக எதிர்கட்சி. இப்ப அப்படி ஒரு இது போய்கிட்டு இருக்கு. இனி முடிவு என்னவாகும்னு தெரியல. எப்படி இருந்தாலும் ஒரு மார்ச் மாசம் வரைக்கும் இவங்களுடைய விளையாட்டுகள் தொடரும். நான் இன்னைக்கு பேச வந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை ஏன் முன்னோடியா சொல்றேன்னா, பல கட்சிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தொடங்கப்படுது. இந்த மழை காலத்துல காளான் வெடிக்கிற மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி பல கட்சிகள் உதயமாகும். அந்த தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா அந்த தேர்தலுக்காக தொடங்கப்பட்ட கட்சிகள் அவங்க என்ன விஷயத்தை முன் வச்சு தொடங்குறாங்க? மக்கள் செல்வாக்கு. அந்த அடிப்படையில எங்களுக்கு மக்கள் மத்தியில பெரிய அடித்தளம் இருக்கு, மக்களுடைய நன்மைக்காக இதுவரை இருந்த கட்சிகள் செய்யாத பல திட்டங்களையும் இதையும் செயல்படுத்துறதுக்காகத்தான் நாங்க தொடங்குறோம்னு சொல்லிட்டு தொடங்குறது. தேர்தல் முடிஞ்சு அவங்களுடைய ஒரு டார்கெட் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியும். சிறு கட்சிகள் பெரிய கட்சிகளோட இணைஞ்சு இவங்களுடைய வாக்கு வங்கி அவங்களுக்கு வித்து பொட்டி வாங்குறது, இதுதான் காலங்காலமா நடக்குது. இந்த பெட்டி வாங்குற செயலுக்காக மக்களை முட்டாளாக்கி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதை சும்மா தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்ணி, அங்கீகாரம் இருக்கா இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம், பதிவு பண்ணி எங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, எங்க அமைப்புல இருந்து இவ்வளவு இருக்கு, இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா எங்க ஜாதியில அப்படின்னு சொல்லி கேட்குது. அதை வச்சு பேரம் பேசி சில பல தொகுதிகளை வாங்குறது. ஜெயிக்கவே வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் போட்டி போடுறது. அந்த அடிப்படையில சில பல கோடிகளை வாங்கிக்கிட்டு, நமக்கு தெரியும், கடந்த தேர்தலில் தமிழகத்துல திமுக கூட்டணியில இடம்பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள், தேசிய கட்சிகள் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு காலத்துல அப்படி இருந்தது, உண்மைதான். மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்காக மிக அதிகமான போராட்டங்களை நடத்தின கட்சி, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஒரு காலத்துல இந்திய பாராளுமன்றத்துல எதிர்கட்சியா இருந்தது. கேரளாவை சேர்ந்த AK Gopalan, அதாவது AKGன்னு சொல்லுவாங்க, அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு. இந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். அப்படி இருந்த கட்சி இன்னைக்கு தமிழகத்துல 2 பார்லிமெண்ட் சீட்டுக்காகவும் 10 சட்டமன்ற சீட்டுக்காகவும் கட்சியை வித்து அந்த கட்சி உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக, அதாவது பாராளுமன்ற இல்ல சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு திமுக கிட்ட இருந்து பணம் வாங்கின விஷயத்த நேரடியா அந்த கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசனே ஒத்துக்கிறாரு. அதுபோல மார்க்சிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய இவர் யாரு, நம்ம சண்முகம் ஒத்துக்கிறாரு. அப்ப அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு இப்போ? எவ்வளவு பெரிய நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. சொல்லப்போனா ஒரு காலத்துல ஒரு கட்டத்துல உலகத்தையே தன்னுடைய கைப்பிடியில வச்சிருந்த அமைப்பு கம்யூனிசம் கொள்கை, அது இன்னைக்கு எங்கேயுமே இல்லை, காணா போயிடுச்சு. அப்படிப்பட்ட கட்சிகள் தங்களுடைய கொள்கைகளை வித்து, தங்களுடைய லட்சியங்களை வித்து சில பல கோடிகளுக்கு விலை போகுது. இங்க கட்சியில கூட்டணியில சேர்ந்ததுனால அந்த பணத்தை, அதாவது தேர்தல் செலவுக்காக திமுக இருந்து நாங்க பணம் வாங்கினோம் நியாயப்படுத்துறாங்க. ஆனா இங்க இருந்து 25 கோடி ரூபாய கேரள பிரிவுக்கு, அங்க மார்க்சிஸ்ட் கட்சி தான் ஆளுங்கட்சி, அங்க கொடுக்கப்பட்டதுங்கிற விவரமும் வெளியில வருது. அப்ப இவங்களுடைய உச்சபட்ச நோக்கம் என்னவா இருக்கு? பணம். இந்த பணத்தை கைப்பற்றி சில பல தலைவர்கள் சொகுசா வாழ்வாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்குவாங்க. ஆனா அந்த கட்சியில அடிமட்ட தொண்டர்களா இருக்கக்கூடிய அல்லது இடைமட்ட நிர்வாகிகளா இருக்கக்கூடிய, அதாவது ஒன்றிய, வட்டம், பகுதி இப்படி எல்லாம் சொல்லுவோம்ல கட்சி வழக்குகள்ல, அந்த ஆட்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்களுக்கு அரசியல் ரீதியான பதவியும் கிடைக்காது, இல்ல ஒரு கவுன்சிலராவோ ஒரு எம்எல்ஏவாவோ வர முடியாது. ஏன்னா இவங்க வாங்குற பணத்தை செலவு பண்றதும் இல்லை. பெயருக்காக சில லட்சங்களை செலவு பண்ணிட்டு தானே அமுக்கிக்கிறது. அப்ப இந்த கட்சிகளுக்கு கொள்கை இல்லை. கொள்கை இருந்தது, இப்ப என்ன கொள்கை? இப்ப ஒரு கொள்கை இருக்கு. அதாவது கட்சியை வச்சு வாக்குகளை, அதாவது தொண்டர்களை விற்று பணம் சம்பாதிப்பது, மக்களுக்கான எந்த நல்ல திட்டங்களையும் கொண்டு வர்றதுக்காக போராடுறது இல்லை. இப்ப எங்க போராட்டம் நடக்குது? எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட காலத்துல அவங்க ஒரு கொள்கை இதை எது வெளியிடுவாங்க. அதாவது முதல்ல சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி, இப்படி வரிசையா சொல்லுவாங்க. இத்தனையும் சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்காக இந்த கட்சியை நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு விதமான கொள்கைகளை முன் வச்சு கட்சியை ஆரம்பிப்பாங்க. காலப்போக்குல என்னாகும்? அந்த கட்சியினுடைய கொள்கை நீர்த்து போகும். அதாவது புற அழுத்தம். புற அழுத்தம்னா என்ன சொல்றது? அரசியல் கட்சிகளுடைய இந்த கோதாவில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளுடைய அழுத்தம் தாங்க முடியாம தங்களுடைய கட்சி கொள்கைகளை காவு கொடுத்து சில பல சீட்டுகளுக்காகவும் நோட்டுகளுக்காகவும் அவங்களோட ஐக்கியமாகிறது. உதாரணத்துக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு ஒரு விஜயகாந்த் ஒரு உன்னதமான லட்சியத்தோட ஒரு கட்சியை ஆரம்பிச்சார் 2005ல. அவர் ஆரம்பிக்கும் போது முதல் மாநாட்டில் என்ன சொன்னாரு? மக்களோடையும் தெய்வத்தோடையும் தான் கூட்டணி, நான் வெற்றி பெற்றாலும் பெறவில்லை என்றாலும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அந்த தேர்தலில், முதல் தேர்தலில் அவருக்கு தமிழகம் முழுவதும் பரவலா 10% வாக்கு கிடைச்சு.
ஆனா வெற்றி கிடைக்கல. அவர் மட்டுமே ஜெயிச்சாரு விருத்தாசலம் தொகுதியில. அதற்கு அடுத்த தேர்தலில் 2011 ஆண்டவனோடையும் மக்களோடையும் தான் கூட்டணின்னு சொன்ன அந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சார். என்னாச்சு? அந்த தேர்தலில் திமுக கூட்டணியை பின்னுக்கு தள்ளி தேமுதிக எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வந்து கிட்டத்தட்ட 29 தொகுதிகளில் ஜெயிச்சு இவர் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. அதற்கு பிறகு வந்த தேர்தல் என்னாச்சு? கட்சி காணாமல் போயிருச்சு. என்ன காரணம்? கட்சி நிர்வாகிகளோட செயல்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும், கட்சி தலைமையில் உள்ள கொள்கை பிடிப்பு இல்லாத காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும், இவங்க முதல் முதல்ல பேசுனாங்கல்ல தேமுதிகவிலிருந்து இருந்து சொன்னாங்கல்ல என்னது, கடவுளோடையும் மக்களோடையும் தான் கூட்டணி. அந்த அடிப்படை கொள்கையை விட்டு விலகி சில பல எம்எல்ஏ சீட்டுக்காகவும் அதற்கு செலவாகக்கூடிய பணத்துக்காகவும் விலை போனோம். இப்ப அந்த கட்சியோட நிலைமை என்ன? இன்னைக்கு 1% ஓட்டு இருந்தா பெரிய விஷயம். வர்ற தேர்தலில் தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கு அந்த தேமுதிக கட்சி. இதே போலதான் கருணாநிதி அவர்களுடைய தவறான செயல்முறை, அதாவது தன் மகனை கட்சியில முன்னிலைப்படுத்தணும், வளர்க்கணும், தனக்கு பிறகு திமுகவுக்கு தலைவராகவும் முதலமைச்சராகவும் வரணும். யாரு? இன்றைய முதல்வர். அவரோட ஆசை நிறைவேறிச்சு, அது வேற விஷயம். அவருக்கு போட்டியா இருக்கக்கூடிய நபர் அப்படிங்கிற அடிப்படையில மக்கள் செல்வாக்குள்ள வை கோபால்சாமிய, அதாவது வைகோ கட்சியை விட்டு வெளியேற்றினாரு. அவர் விடுதலை புலிகளோட தொடர்பு வச்சிருந்தாரு, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினாரு அப்படின்னு தன் சொந்த கட்சி சகாவை வெளியேற்றினாரு. அவரை வெளியேற்றின பிறகு அவர் ஒரு கொள்கை முழக்கத்தை முன் வச்சாரு. இவர் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார். யாரு? கருணாநிதி. அதுவும் குறிப்பா இலங்கை தமிழர்களுக்கு விடுதலை புலிகள் விஷயத்துல மத்திய காங்கிரஸ் அரசனுடைய நிர்பந்தத்துக்கு அடிபணிஞ்சு தமிழர்களை கொலைக்கு கொடுத்துட்டாரு. 2009 நடந்த முள்ளிவாய்க்கால் போர்ல கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கு கருணாநிதி தான் காரணம்னு பச்சையா குற்றம் சுமத்தினவரு. இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன? இன்னைக்கு அவருக்கு தமிழ்நாட்டுல கட்சி எங்க இருக்கு? ஆனா மிகப்பெரிய கூட்டத்தை தன்னோட சேர்த்துக்கிட்டு வந்தாரு. அதாவது திமுகவோட பாதி நிர்வாகிகளையும் மக்கள் செல்வாக்கையும் தன்னோட கொண்டு வந்தவர். ஏகப்பட்ட பெருந்தலைகள் வைகோவோட வந்தது. அந்த கொள்கை பிடிப்போடு அவர் தொடர்ந்து அரசியல்ல பயணிச்சிருந்தா இன்னைக்கு அவர் மிகப்பெரிய சக்தியா இருந்திருக்கலாம். ஆனா அவரும் சில சீட்டுகளுக்காகவும் நோட்டுகளுக்காகவும் யாரை எதிர்த்து எதற்காக கட்சியை தொடங்கினாரோ அதே அமைப்புல போய் கூட்டணி வச்சார். யாரோட? திமுகவோட. இன்னைக்கும் அந்த கட்சியில கூட்டணியில் இருக்காரு. அப்ப இவருக்கான தேவை எங்க இருக்கு? நம்ம இந்த காணொலியோடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, கட்சிகள் தொடங்கப்படும் போது சொல்லக்கூடிய கொள்கை, செயல் திட்டம், நோக்கம், தத்துவம் இதெல்லாம் காலப்போக்கில் சனஞ்சனமா குறையுது, தேயுது, மறையுது. ஆனா உண்மையில அப்படி இருக்கக்கூடாது. எப்படி ஒரு விதை விழுந்து அது செடியாகி மரமாகி அதற்கான பயனை தருதோ அந்த மாதிரி வளரணுமே தவிர தளரக்கூடாது. ஆனா இங்க தளருது. அப்ப இவங்களுடைய செயல்பாடு என்ன, இவங்களுடைய நோக்கம் என்ன? வளர்ச்சி தானே முக்கியம். அப்ப அந்த வளர்ச்சியை நோக்கிய பயணம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? சமரசம் செய்யக்கூடாது. நீங்க எடுத்துக்கிட்ட லட்சியத்திலையும் கொள்கையிலிருந்து பின்வாங்க கூடாது. நீங்க தான் வாய்கிழிய மேடைகள்ல பேசுறீங்களே, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நாங்க சவாலை சந்திக்க தயாரா இருக்கோம், நீங்க நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா, மோத தயாரா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல? சேனல்கள் விவாதங்கள்ல கேக்குறீங்க, பட்டிமன்ற மேடைகள்ல பேசுறீங்க, பல விழாக்கள்ல பேசுறீங்க. அப்ப இதெல்லாம் விட்டுட்டு ஒத்த சீட்டுக்கு வேலை போயிட்டாரு யாரு? வைகோ. தன் மகனை எம்பி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. இப்ப அந்த கட்சியில நிர்வாகிகளே இல்லை, தந்தையும் மகனும் மட்டும்தான் அந்த கட்சியில இருக்காங்க. அப்போ உங்களுடைய தேவை இங்க எங்க இருக்கு? இதுல முக்கியமா கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, இந்த கட்சிகள் தொடங்கப்படும் போது அவங்க மேல பெரிய எதிர்பார்ப்பு மக்களால் வைக்கப்படுது. அதை நம்பித்தான் அவங்களுக்கு கணிசமான வாக்கு கொடுக்குறாங்க. அந்த வாக்கு வங்கிய இத்தனை சதவீதம் இந்த தேர்தலில் நாங்கள் பெற்று விட்டோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா நியாயமா அங்கீகரிக்கப்படுது. அந்த அங்கீகாரத்தை வச்சுக்கிட்டு பேரம் பேசுறீங்க. அதெல்லாம் அரசியல் ராஜதந்திரம் அப்படின்னு மக்கள் ஏத்துக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க தனியா கட்சி ஆரம்பிக்கிறதுடைய நோக்கம் என்ன? ஏற்கனவே நீங்கள் இருந்த கட்சி அல்லது இருக்கக்கூடிய கட்சி நீங்க புதுசாவே ஆரம்பிச்சாலும், இப்ப தமிழக வெற்றி கழகம்னு விஜய் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, அவருடைய கொள்கை என்ன, நோக்கம் என்ன? திராவிடமும் தமிழ் தேசியமும். அது எப்படி சரியாகும்னு எனக்கு தெரியல. அதுக்கு அவர் இன்னமும் விளக்கம் கொடுக்கல. ரெண்டு வார்த்தைகளை வச்சிருக்கிறாரே தவிர விளக்கமே வரல. அதை நம்ம பார்ப்போம். வர தேர்தலில் அவருடைய ஓட்டு சதவீதம் எவ்வளவு, அவங்களுடைய செயல்பாடு எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம இதே இதுல பேசுவோம், நம்ம இந்த மேடையிலேயே பேசுவோம். ஆனா நீங்கள் அல்டிமேட் டார்கெட்டா வச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் 100 கட்சி இருந்தாலும் 101வதா தொடங்குறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ஏற்கனவே இருக்கக்கூடிய 100 கட்சிகளுடைய செயல்பாடுகள், அவங்க ஆட்சியில் இருந்த ஆட்சி முறை, நோக்கம் எதுவுமே சரியில்லைங்கிறதா அர்த்தம். பிறகு எதற்கு நீங்க கூட்டணிக்கு போறீங்க? எனக்கு இது ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்கு. நல்லா சொல்லணும்னா மண்டை குடைச்சலா இருக்கு. கூட்டணி எதுக்கு? இப்ப கூட்டணி பேச்சு தான் நடக்குது. நான் தான் தேர்தல் காய்ச்சல்னு சொன்னேன் ஆரம்பத்துல இந்த காணொலியில.
உங்களுக்கு கொள்கை இருக்கு, மற்ற கட்சியோட சிறந்த கொள்கைன்னு நீங்க தான் சொல்றீங்க. பிஜேபி சொல்லுது, அதிமுக சொல்லுது, காங்கிரஸ் சொல்லுது, மதிமுக சொல்லுது, தவெக சொல்லுது, இப்படி விரலில் எண்ண முடியாத அளவுக்கு கட்சிகள் சொல்லுது. இது போக ஜாதி சங்க கட்சிகள்லாம் இருக்கு. புதிய தமிழக கிருஷ்ணசாமி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன், புதிய அதாவது ஏசி சண்முகத்தோடைய புதிய நீதி கட்சி, நம்ம சினிமா நடிகர் கருணாஸ் வர தமிழக புலிப்படைன்னு ஒண்ணு வச்சிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய கட்சிகளுடைய நோக்கம் என்னவா இருக்கு, அவருடைய அறிவிப்பு என்னவா இருக்குன்னா, நாங்கள் சிறந்தவர்கள். அப்ப நீ உங்க கூட தானே அவங்க கூட்டணிக்கு வரணும், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க? அப்ப உங்களுக்கு நோக்கம் என்ன? இதைத்தான் நான் அந்த காணொலி முழுக்க பேசியிருக்கேன். என்னது? தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது, தன்னுடைய ஜாதி அல்லது மத மக்களை முன்னிலைப்படுத்திக்கிட்டு அவங்கள வித்து காசாக்குறது. ஒண்ணு பதவி, இல்லைன்னா பணம். ஜெயிச்சா பதவி, தோற்றால் பணம். இந்த சீட்டை வாங்கும் போதே இவர்களுக்கு தெரியும், இந்த தொகுதியில நான் என்ன ஜெயிப்பேன் அப்படின்னு. ஜெயிப்பேன் அப்படிங்கிற உறுதி இருந்தா இவங்க பணத்தை செலவு பண்ணுவாங்க. அந்த பெரிய கட்சி, அதாவது கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய பெரிய கட்சி கொடுக்கக்கூடிய பணத்தை தேர்தல் செலவுக்கு இவங்க செலவு பண்றாங்க. ஜெயிக்க மாட்டோம், சம்பிரதாயத்துக்காக போட்டி போடுறோம், ஆனா நம்ம அடையாளப்படுத்தக்கூடிய இன மக்கள், அதாவது சமுதாய மக்கள் அந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க, ஆனாலும் நம்ம தோத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பணத்தை செலவழிக்கிறது இல்லை. பெயருக்கு சில பல கூட்டங்களை போட்டு காமா சோமான்னு பேச்சு பிரச்சாரத்தை பண்ணி மிச்ச பணத்தை அமுக்கிக்கிறது. இதுதான் காலங்காலமா இப்ப தேர்தல் அரசியல்ல நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்திருக்கேங்கிறது. இப்ப சமீபத்துல மதுரையில கூட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்த மீட்டை போட்டு 37,000 கோடிக்கு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோம், 91 ஒப்பந்தங்கள். இது சம்பந்தமா இத்தனாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முதல்வர் அறிவிக்கிறாரு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. அப்படி இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய நீங்க ஏன் கூட்டணிக்கு கட்சி வரணும்னு ஆளா பறக்குறீங்க? உங்ககிட்ட சிஸ்டம் இருக்க, நீங்க தான் நல்லாட்சி செஞ்சிருக்கீங்களே, பெண்களுக்கு இலவசமா பஸ் பயணம் கொடுத்துருக்கீங்க. இப்ப திடீர்னு ஞானோதயம் வந்து 5 வருஷமா நிறுத்தி வச்சிருந்த திட்டம், ஏற்கனவே இருந்த அதிமுக அரசு நடைமுறைப்படுத்தி இருந்த திட்டத்தை மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிறது. இப்ப திரும்ப திடீர்னு வர்ற 19ஆம் தேதியிலிருந்து கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்க போறோம். எதுக்கு? தேர்தலை முன் வச்சுதான். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேருக்கு கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்காரு. அப்போ இவ்வளவு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துற நீங்க ஏன் பயப்படணும்? 2% வாக்கு வங்கி இல்லாத காங்கிரஸை நீங்க ஏன் சுமக்கணும்?
வெறும் ஜாதி கட்சியா இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை நீங்க ஏன் வா வான்னு அணைக்கணும்? இப்ப தொழிலாளர்களும் இல்ல, எல்லாரும் முதலாளி ஆயிட்டாங்கல்ல உங்க ஆட்சியில. தொழிலாளர்களுக்கு தேவையும் இல்லை, எல்லாரும் பணக்காரர்களாகி விட்டார்கள். ஏன்னா திமுக ஆட்சி அவ்வளவு வலுவா இருக்கு, மக்கள் வந்து எந்த குறையும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நிறைவா இருக்காங்க. அப்ப தொழிலாளர்கள் இல்ல, தொழிலாளர்களுக்கான போராட்டங்களும் இல்ல. அப்ப தொழிலாளர்களுக்காக போராடாத ஒரு கட்சி, போராட்டங்கள் இல்லாத கட்சி, அப்ப அவங்களுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லை. அப்படிப்பட்ட ரெண்டு கட்சியையும் கூட வச்சிருக்கீங்க. யாரு? கம்யூனிஸ்ட் சகோதரர்கள். அப்ப இந்த கூட்டணிங்கிறது எதுக்கு? எல்லாருக்கும் தனித்தனி கொள்கை இருக்கு, எல்லாருக்கும் தனித்தனி செயல் திட்டம் இருக்கு, எல்லாருக்கும் தனித்தனியான நோக்கம் இருக்கு. அப்ப இவங்களையெல்லாம் ஒண்ணு சேர்க்கும் போது நீங்க என்ன காரணத்தை மக்கள் மத்தியில முன்னாடி வைக்கிறீங்க? பொதுவான அஜெண்டா, அதுக்கு ஒரு நாகரிகமான வார்த்தையை கண்டுபிடிச்சுங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படி வச்சுக்கிறது. என்ன குறைந்தபட்ச செயல் திட்டம்? நாங்க 10 கோடி அடிச்சா உங்களுக்கு 2 கோடி, நாங்க 100 கோடி அடிச்சா உங்களுக்கு 20 கோடி, இப்படித்தான் போகுது. இன்னைக்கு ஊடகங்கள்ல வந்த செய்தி என்னன்னா, நம்ம தமிழக அமைச்சர் KN நேருனுடைய அமைச்சர் அந்த துறையில கிட்டத்தட்ட 1020 கோடிக்கான ஊழல் நடந்திருக்குன்னு இடி தமிழக டிஜிபிக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறதா பேச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அதுதான் ஹாட் டாபிக் ஊடகங்கள்ல. அவர் என்ன சொல்றாரு? நான் எதையும் சட்டப்படி சமாளிப்பேன், சந்திப்பேன்ங்கிறாரு. அப்ப இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மக்கள் சேவை. அப்ப உங்களுக்கு அதாவது இந்த கூட்டணி கணக்குகள்ங்கிறது இதுக்கு தான். எதுக்கு? இந்த மாதிரியான ஊழல், திருட்டுத்தனம், மக்களை ஏமாற்றக்கூடிய செயல், இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு தான் ஜாதி சமன்பாடு, மத சமன்பாடு, அந்த நீங்க செய்யக்கூடிய அக்கிரமங்களை மூடி மறைக்க அந்த மக்கள் ஆதரவு குறையும் போது அதை சரி கட்டத்தான் அடுத்த கட்சிகளுடைய ஆதரவு தேவைப்படுது. அப்போ கூட்டணிங்கிறது என்னது? குறைகளை மறைப்பதற்கு, ஊழலை மறைப்பதற்கு, தங்கள் பதவியை தக்க வைப்பதற்கு, பல தலைமுறைக்கு பணத்தை சம்பாதிப்பதற்கு, மக்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்கு இல்லை. அதுதான் நடக்குது, அதுதான் உண்மை. அப்ப இந்த கூட்டணி கணக்குகளை மக்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த காணொளி. நன்றி.